அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் ரெண்டு ஸ்பூன்.
உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
இப்ப பொதுவா வந்து நிறைய பேர் வந்து அவங்களுடைய பெயர் முடியும் பொழுது kumar அப்படின்னு சொல்லி முடியும். ஸோ இந்த kumar அப்படின்னு சொல்லி முடியுது அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்கும் சார்?
பொதுவாக இந்த சிவகுமார், குமார்ன்ற பேர் வச்சிருக்கவங்களுக்கு முடி உதிர்தல் பிரச்சனை ஒரு முப்பத்தஞ்சு வயசுலேயே வந்துடும். இப்போ யாரெல்லாம் குமார்னு பேர் வச்சிருக்காங்களோ அவங்களுக்குலாம் லைட்டாக சொட்டை விழுக ஆரம்பிச்சிடும். அது காரணம் என்னன்னா, அப்போ இந்த அபி, அபிராமி, அபினேசு, அபினாசு, அப்புறம் நவீன், சாமு, sundar, அதுக்கப்புறமா வந்து இந்த நவீனமான பெயர்கள் சொல்கிறோம் இல்லைங்களா, துர்கா அப்படிங்கிற பேர், கா கேதுனுடைய பேர்கள், இதெல்லாமே வந்து இந்த குமாரோட சேர்ந்த பேர்களாகவே வந்துடும். இப்போ kumar ஒரு இடத்துல இருக்கிறாங்கன்னா இதை சுற்றி அந்த பேர்கள் இருக்கும். அப்போ இவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்கிற சம்மந்தமான ஏதாச்சும் ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸை இவங்க ஃபேஸ் பண்ணுறாங்க. அப்போ ஒரு kumar சாதாரண பே குமார்னு பேர் வச்சா அவருக்கு வேற பலனும், அசோக் குமார்னு வேற பேர் வைக்கிறப்ப ஒரு பலனும், அவரே சரவணகுமார்னு பேர் வச்சிருக்காரு அப்படிங்கிறப்ப வேற பலன். இப்போ வெறும் குமார்னு இருக்கிறவருக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்காது. சிவகுமார்னு பேர் வச்சிருப்பாரு, கவர்மெண்ட் வேலை இருப்பார். ஏன்னா சிவாங்கிறது திவ்யா, வித்யா அந்த மாதிரி பேர்கள்லாம் வரும்பொழுது அவங்களுக்கு சுக்கிரன் சந்திரன் சேர்ந்தால கர்ப்பப்பை பிரச்சனை. அப்போ டீச்சிங் லைனில் இருக்கிறவங்க, வீடு கட்டக்கூடிய லைனில் இருக்கிறவங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் கர்ப்பப்பை பிரச்சனை வந்துடும். அப்போ குழந்தைகளுக்கு சாயின்னு பேர் வைக்கிறப்ப பொதுவாகவே அந்த குடும்பத்தில் நோய் சம்பந்தமான, கடன் சம்பந்தமான பிரச்சனை வருது. அப்போ சாயின்ற பேரை மாற்றிடலாமா அப்படின்னா கும்புறதை மாற்றலாம், பேர் எப்படி மாற்றுறது?
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடம் மற்றும் aanmeegam சார்ந்த பல விஷயங்களை பேசுவதற்காக rajanadi ka parthiban சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம்.
வணக்கம். IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
பொதுவாகவே நீங்க வந்து ஒரு பேரை சொன்னோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், அவங்க எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் கவனமா இருக்கணும், எந்த மாதிரியான விஷயங்கள் அவங்க செய்யலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நீங்க வந்து எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்திருக்கீங்க. இப்ப பொதுவா வந்து நிறைய பேர் வந்து அவங்களுடைய பெயர் முடியும் பொழுது kumar அப்படின்னு சொல்லி முடியும். ஸோ இந்த kumar அப்படின்னு சொல்லி முடியுது அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்கும் சார்?
எல்லா சேனலையும் சொல்றது அந்த பெயரினுடைய அர்த்தம். kumar அப்படின்னா வந்து சிவகுமார் அப்படின்னா சிவாவினுடைய குழந்தை, முத்துக்குமார் அப்படின்னா முத்தினுடைய குழந்தை. அப்போ என்னன்னா குமாரன் அப்படிங்கிறத kumar அப்படின்னு கூப்பிடுறோம், சரிங்களா? இந்த குமாரன் அப்படின்றது வந்து குழந்தை அப்படின்னு கூப்பிட்றதா இருந்தால் அது புதனாயிரம் பியூரா. இது வந்து kumar அப்படின்னு முடியறதுனால இது ஒரு ஒரு கண்டென்ட்டை கையில் வச்சுருக்கனால அதை வந்து நம்ம புதன், குரு, சந்திரன் இந்த மூணு கிரகங்களுடைய கூட்டுகளாக நம்ம பார்க்குறோம். இந்த மூணு கிரகங்களுடைய கூட்டுகளில் வேற யார் இருக்காங்க அப்படின்னு பார்க்குறப்ப இவங்கெல்லாம் இவங்களை சுற்றி இருப்பாங்க. இப்போ priya ன்னு ஒரு பேர் இருக்குது. priya ங்கிறதும் வந்து சந்திரன், புதன், குருவனுடைய காம்பினேஷன் தான். அப்போ எங்கெல்லாம் kumar இருக்காங்களோ அங்கெல்லாம் ஒரு priya வந்துடுவாங்க, இயற்கையாகவே வந்துடுவாங்க. அது அது அப்படியே வந்துடும். இப்போ இந்த priya ன்னு பேர் இருக்கவங்களுக்கு குழந்தை பிறக்கிறது சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். இப்போ குமாருக்குமே அந்த குரு எங்கெல்லாம் வருதோ குழந்தை பிறப்பு கொடுக்கும். சந்திரன் புதன் சேரும் பொழுது பொதுவாக இந்த சிவகுமார் குமார்ன்ற பேர் வச்சிருக்கவங்களுக்கு முடி உதிர்தல் பிரச்சனை ஒரு முப்பத்தஞ்சு வயசுலேயே வந்துடும். இப்போ யாரெல்லாம் குமார்னு பேர் வச்சுருக்காங்க அவங்களுக்குலாம் லைட்டாக சொட்டை விழுக ஆரம்பிச்சிடும். அது காரணம் என்னன்னா அவங்க ஜாதகத்தில் அந்த பேர் இருக்கிறதுனால தான் இந்த கிரகங்கள் அந்த பேர் வருது.
அந்த பேரை வச்சிருக்கங்காட்டி ஒருத்தங்களுக்கு சொட்டை விழுகிற அளவுக்கு பிரச்சனை வருமா சார்?
இல்லைங்க, பேர் வச்சதுனால இல்லைங்க, அவருக்கு இந்த பேர் வர்றதுக்கு காரணம் அவர் ஜாதகத்தில் கூடிய கிரகம். அந்த கிரக காம்பினேஷன்கள் இவருக்கு இந்த பண்புகளை வெளிப்படுத்து இல்லைங்களா? அப்போ என்னன்னா இதெல்லாம் மூணுமே வந்து ஒரு சிங்கானதானே தவிர இதனால இது நடக்கல. அப்போ ஒரு கா ஒரு கிரகம் இங்கே இருந்துச்சுன்னா இந்த பேர் வரும். அப்போ இங்கே சந்திரன் புதன் சேர்ந்தாலே முடி உதிர்தல், சொட்டை விழுகிறது. அப்போ இந்த அபி, அபிராமி, அபிநேசு, அபினாசு, அப்புறம் நவீனு, சாமு, sundar, அதுக்கப்புறமா வந்து இந்த நவீனமான பெயர்கள் சொல்கிறோம் இல்லைங்களா, துர்கா அப்படிங்கிற பேர், கா கேதுனுடைய பேர்கள், இதெல்லாமே வந்து இந்த குமாரோட சேர்ந்த பேர்களாகவே வந்துடும். இப்போ kumar ஒரு இடத்துல இருக்கிறாங்கன்னா இதை சுற்றி அந்த பேர்கள் இருக்கும். அப்போ இவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்கிற சம்மந்தமான ஏதாச்சும் ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸை இவங்க ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்கும்போது, அப்போ இந்த குரு சந்திரன் சேர்ந்தா அவமானங்கள் நிகழும். யாரெல்லாம் குமாரன் பேர் வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு அவ அவமானங்கள் நிகழ்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த குமாரன் பேர் வச்சிருக்கவங்களுடைய குழந்தைகள் பார்த்தீங்கன்னா முதல் குழந்தைக்கு இல்லைன்னா ரெண்டாவது குழந்தைக்கு இந்த தலை சம்பந்தமாக புரிதல் குறைபாடுகள் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து சரியாகும். சில பிள்ளைகள் பேசவே இல்லை ரொம்ப நாளான்னு சொல்கிறாங்களா, அவங்களோட அவங்க குடும்பத்தை பார்த்தீங்கன்னா இந்த kumar, priya அந்த மாதிரி பேர்கள் இருக்கும். அப்போ வெறுமனே குமாருன்ற பேர் தான், ஆனால் இதுக்கு பின்னால் வந்து இவ்வளோ கிரக காம்பினேஷன் வரும்போது இதை இதை வந்து வரிசையாக எடுத்து எடுத்து இந்த கிரக காம்பினேஷனில் போட்டு போட்டு பலன்கள் சொல்லிகிட்டே போகலாம். அப்போ நல்லது இருக்கா அப்படின்னா நல்லதும் இருக்குது. இந்த சந்திரன் வழியாக வரக்கூடிய இந்த ஐடியில் வேலை பார்க்குறவங்க, ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரீஸில் ஒர்க் பண்ணுறவங்க, அப்புறம் வீடு கட்டக்கூடிய துறைகள் இருக்கிறவங்க, இவங்களுக்கு அந்த kumar அப்படிங்கிற பேர் வரும். இப்போ வெறும் குமார்ன்றதுக்கும் விஜயகுமார், சிவகுமார், முத்துக்குமார் இந்த மாதிரி ஒவ்வொரு பேர்கள் சேரும்போது இன்னும் ஒரு ரெண்டு கிரகங்கள், அசோக்குமார். அப்போ ஒரு kumar சாதாரண பே குமார்னு பேர் வச்சா அவருக்கு வேற பலனும், அசோக் குமார்னு வேற பேர் வைக்கிறப்ப ஒரு பலனும், அவரே சரவணகுமார்னு பேர் வச்சிருக்காரு அப்படிங்கிறப்ப வேற பலன்.
எல்லாருடைய பெயர்லயுமே முடியிற இடமா தான் kumar அப்படிங்கிறது இருக்கு. ஒரு சிலருடைய பெயர்ல மட்டும்தான் kumar அப்படிங்கிறது வந்து முழு பெயராவே இருக்கு. இப்ப முழு பெயரா இருக்கிறது நல்லா இருக்குமா இல்ல அது
இல்லை நல்லா இருக்குமா கெட்டா கெட்டா இருக்குமா இல்லை, ஓகேங்களா. இப்போ என்னன்னா அவருடைய ஜா லைஃப் அப்படி தான் இப்படின்றத புரிஞ்சுக்கிறோம். அப்போ என்னன்னா இந்த இடத்துல இன்னொரு பேர் சேரும் பொழுது அதனுடைய கிரகத்தினுடைய வலிமையும் சேர்ந்து வருது. அப்போ kumar எப்படிங்கிறது ஸ்டாண்டர்டாக இப்படி ஒரு பலன் இருக்கும், அந்த பேர் சேர்றப்ப இன்னும் ரெண்டு பலன் சேர்ந்து வந்துருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இப்போ வெறும் குமார்னு இருக்கிறவருக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்காது. சிவகுமார்னு பேர் வச்சிருப்பார், கவர்மெண்ட் வேலை இருப்பார். ஏன்னா சிவாங்கிறது வந்து சூரியனுடைய பேர். அப்போ சப்ஜெக்ட் தான். அப்போ சிவான்னு ஒரு பேர் சேர்றப்ப அந்த அசோக்னு ஒரு பேர் சேர்றப்ப அவர் வந்து சொந்த தொழில் செய்வார். இல்லைன்னா சொல்லிக் கொடுக்கக்கூடிய பணிகள் செய்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுடைய உறவுகளில் இருப்பார். ஏன்னா அந்த அசோக்குன்னு ஒரு பேர். அப்போ ஒவ்வொரு பேர்களும் சேர்றப்ப ஒவ்வொரு பிரச்சனைகள் சேரும், நன்மைகளும் சேரும் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ வெறுமனே ஒரு பேரை வச்சுக்கிட்டு என்னத்தை புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா அந்த பேருக்கான அர்த்தங்களை பின்னால் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய கிரகங்களை புரிஞ்சு அந்த கிரகங்கள் வந்து ஜாதகத்தில் எப்படி காம்பினேஷன் ஆயிருக்கு அப்படின்ற இது வந்து வெறுமனே ஒரு ஹிந்துஸ் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் முஸ்லீமுக்கு இன்னைக்கு ஒரு காலில் ஒரு பேர், எடுத்தோடனே வந்து யார் இமானுவேல்னு கேட்குறேன். இமானுவேலா, எங்கள் எங்கள் வீட்டுக்கார பேர் இமானுவேல் அப்படிங்கிறாங்க. இப்போ இமானுவேலுக்கு என்ன கிரகம் அப்படின்னா, இமானுவேலுக்கு சனியும் செவ்வாயும் சேர்ந்தா இமானுவேல். ஒரு ஒரு ஜாதத்துல வந்து இமானுவேல்னு பேர் இருந்தால் அவங்க குடும்பத்தில் வந்து பெல்ரிங்ஸ்னு பேர் இருக்கும், பெல்ரிங்ஸ்னு ஒரு பேர் இருக்கும், இசபெல்லான்னு ஒரு பேர் இருக்கும்.
பெல்ரிங்ஸ்.
புதன் வலுவாச்சுன்னா மில்டன்னு பேர் இருக்கும். அப்போ இதே மாதிரி எல்லாத்துலேயும் இருக்குது, ஓகேங்களா? அப்போ முஸ்லீம்லேயும் இருக்குது, கிறிஸ்டியன்லையும் இருக்குது. எல்லாமே என்னென்னா அங்கே பெயர்கள், பெயர்களுக்கான அர்த்தங்கள், அது குறிக்கக்கூடிய பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள். சில பேர்களுக்கு அர்த்தம் புரியாது, அது கொஞ்சம் மெனக்கெட்டு அர்த்தம். இப்போ நந்தன் அப்படின்னா வந்து நந்தன்னா நந்தகோபால் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்கன்னா என்னன்னா, கோபால்னா குரு சுக்கிரன் பேர் கோபால். நந்தன்ற பேர் என்னன்னா நந்தகோபால்னா இளமையான, நந்தன்னா சின்னவன் அர்த்தம். அப்போ நம்மளுக்கு பழக பழகத்தான் என்ன ஆகும் புரிய ஆரம்பிக்கும். நிறைய பேருக்கு வந்து வெறும் பேரை மட்டும் வச்சுக்கிட்டு எழுத்துக்களை கூட்டி முயற்சி எடுத்து பார்ப்பாங்க. அது இல்லை, இது வந்து பியூராகவே வந்து அர்த்தங்களை வச்சு பேஸ் பண்ணி கொண்டு வரலாம். அப்போ ஒரு பேரை பார்க்குறோம், அந்த பேருக்கான அர்த்தங்களை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறோம். அந்த பெயர்களை பிரிச்சதுக்கு அப்புறமா அந்த பெயர்கள் என்ன காரணத்தை கொடுக்குறது, என்ன அர்த்தங்களை கொடுக்குது, அந்த அர்த்தங்களுக்கு உண்டான காரக கிரகங்கள் எது, அந்த கிரகங்கள் கூட சேரும் பொழுது என்ன பலன்கள் விளையும். அப்போ ஒரு பொண்ணுக்கு வந்து தமிழ் செல்வின்னு பேர் இருக்குது, கலையரசின்னு பேர் இருக்குது, கலைச்செல்வின்னு பேர் இருக்குது. இதெல்லாமே வந்து சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்ததுனால வரக்கூடிய பேர். இந்த மாதிரி பேர் இருக்கவங்க என்ன ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்னா டீச்சிங் லைனில் தான் இருப்பாங்க. ஏன்னா சுக்கிரன் சந்திரன் சேர்ந்தா டீச்சிங். இப்போ யாரெல்லாம் இந்த வீடியோ பார்க்குறீங்களோ, யாரெல்லாம் டீச்சரோ அவங்க ஜாதகத்தில் எடுத்து பார்த்தாலும் சரி, அவங்க வீட்டில் இருக்கவங்க, அவங்க பிள்ளைங்க, புருஷன், யார் ஜாதகத்தில் எடுத்து பார்த்தாலும் சந்திரன் இருக்கிற இடத்துல இருந்து ஒன்று அஞ்சு ஏழு ஒன்பதுல சுக்கிரன் இருக்கும். அது இல்லாமல் அவங்களால டீச்சர் ஆகவே முடியாது. அப்போ இந்த மாதிரி டீச்சராக இருக்கிறவங்களுடைய பேர்கள், தமிழ் செல்வின்னு இருக்க பேர்கள், அப்புறம் கலையரசி பேர்கள், இந்த மாதிரிலாம் வரிசையாக வருது இல்லைங்களா? அப்போ திவ்யா, வித்யா, அந்த மாதிரி பேர்கள்லாம் வரும்பொழுது அவங்களுக்கு சுக்கிரன் சந்திரன் சேர்ந்தால கர்ப்பப்பை பிரச்சனை. அப்போ டீச்சிங் லைனில் இருக்கிறவங்க, வீடு கட்டக்கூடிய லைனில் இருக்கிறவங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் கர்ப்பப்பை பிரச்சனை வந்துடும். அப்போ பேர்களை மட்டும் வச்சு இல்லை, அவர் நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க, உங்கள் அம்மா என்ன ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா டீச்சராக இருக்காங்கன்றப்ப நம்மளுக்கு மண்டை அப்படியே ஓட ஆரம்பிச்சிடும், இவங்களுக்குள்ள என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு. அப்போ நம்ம பார்க்குறது என்னன்னா ஒரு கிரகம், அந்த கிரகம் குறிக்கக்கூடிய எல்லா தகவல்களையும் பேர்கள் மூலமாக எடுக்கிறோம். அவங்களுடைய பேசுகிறப்ப அவங்களுடைய நில நடத்தை, அவங்க தொழில், இதெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம என்ன செய்யறோம்னா ஒரு ஜாதகத்தை புரிஞ்சுக்கிறதுக்கான முயற்சிகள் எடுக்கிறோம்.
சார், இப்போ வந்து நீங்க நிறைய பேர் சொன்னீங்க சார். இப்போ இந்த பேரெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுடைய ஜாதகத்துல வந்து இந்த மாதிரியான கிரக சேர்க்கை இருக்கும் அப்படின்னு சொல்லி, அப்ப அந்த கிரக சேர்க்கையெல்லாம் இருக்கங்காட்டி தான் உங்களுக்கு அந்த பேரே வருதா சார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்தில் சனி ராகுவும் சேர்ந்துருக்குன்னு வைங்க. உடனே நம்ம கேட்கலாம், வீட்டில் யாரு பேர் வேலுன்னு கேட்கலாம். அப்போ வேலு, சிங்கார வேலு, வடிவேலன், வேல்முருகன், வேலாயுதம், இது மாதிரி ஏதாச்சும் ஒரு பேர் வந்துடும். இப்போ சனி ராகு சேர்ந்தாலே அவங்க வீட்டில் பல்லு செட்டு மாட்டுவாங்க. அப்போ யாரெல்லாம் வேலுன்னு பேர் வச்சிருக்காங்களோ, இந்த வீடியோ பார்க்குறவங்க கூட பார்க்கட்டுமே, உங்க நீங்கள் கூட யோசிங்களேன், எங்கேயாச்சும் வேலுன்னு பேர் அந்த குடும்பத்திலேயாச்சும் இருந்துச்சுன்னா அவங்க வீட்டில் யாருக்காச்சும் ஒருத்தவங்களுக்கு பல்லு உடஞ்சி பல்லு செட்டு மாட்டுற மாதிரி ஆயிரும். அப்புறம் காலில் வந்து நரம்பு பிரச்சனை, அவங்க வீட்டில் தைராய்டு மாத்திரை காலைல எழுந்துச்சு அஞ்சு மணிக்கு எழுந்துச்சு தைராய்டு மாத்திரை யாராவது சாப்பிடுவாங்க, தைரோ கேர் டே டேப்லெட் சாப்பிடுவாங்க. ஏதாச்சும் சுரப்பி குறைபாடு வந்துடும். வெறும் சனி ராகு இணைவு தான். இன்றைக்கி ஒரு ஜாதகம் பார்த்தேன், அவர் வந்து சனி ராகு இணைவு இருக்குது. சனி ராகு இணைவு இருந்தால் உயரமான இடத்துல தான் வேலை பார்ப்பாங்க, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோரில் தான் வேலை பார்ப்பாங்க. அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, கொஞ்சம் உயரமான இடத்துல வேலை பார்க்குறீங்களா? ஆமாம் சார், நான் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கிறேன். அப்போ கொஞ்சம் உள்ளே தள்ளி வேலை பாரு, கீழே விழுந்துருவ நீ.
ஏன்னா சனி ராகுங்கிறது இடிச்சுக்கிறது, முட்டிடுறது, டம்முன்னு விழுந்துடுறது. இப்போ சனி ராகு ஒரு ஜாதகத்தில் சேர்ந்துருந்தா அது மாதிரி விழுந்து பல்லெல்லாம் உடஞ்சு போய் பல்லுல கிளி போட்டிருப்பாங்க. வா யாருக்குமே பாருங்க, வேலுன்னு பேர் வச்சுருந்தாங்கன்னா வேலு, வேல்முருகன், அருள்வேலு, சக்திவேலு, சிங்காரவேலு, வேலுசாமி, இந்த மாதிரி யாருக்கெல்லாம் வேலுன்னு பேர் இருக்கோ அவங்களுக்கு அவங்களே பல்லு கிளிப் போட்டு வச்சுருப்பாங்க. வாயெல்லாம் பல்லு ஃபுல்லாக கிளிப்பாக இருக்கும். ஓகேங்களா?
சார் இப்ப வரையும் நடக்கல அப்படின்னு சொல்லி சொன்னா நடக்க
இனிமேல் நடக்கும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இங்கே வந்து மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. என்னன்னா சந் சந்திரன் சனி ராகு சேரும் பொழுது நரம்பு பிரச்சனை வருது. அப்போ இந்த பேரை கேட்குறப்ப நம்ம என்ன சொல்லிடலாம்னா இந்த பிரச்சனை வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லிடலாம். அப்போ வேற ஒன்றும் இல்லை, நம்ம வந்து கிரக காம்பினேஷன்னால இந்த பெயர்கள் வருகிறது. நம்ம த வேற பேரை மாற்றி ட்ரை பண்ணால் கூட அதே பேர் தான் வந்து நிற்கும். ஏன்னா கிரக காம்பினேஷனும் நடக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை பிறந்து ஒரு நிமிஷத்தில் அடுத்த குழந்தை, ரெட்டை குழந்தை, ட்வின்ஸ் பிறக்கிறாங்க. அப்போ ரெண்டு பேரும் ஜாதகமும் ஒரே ஒரே மாதிரியான அமைப்பு தான்.
மாதிரியா
அப்போ ரெண்டு பேருக்கும் ஒரே கிரகங்கள் தான். ஆனால் இந்த பையனுக்கு ஒரு பேர், இந்த பையனுக்கு ஒரு பேர், சரிங்களா? அப்போ நம்ம இப்போ ரெண்டு பேத்துக்கு எப்படி பலன் சொல்கிறது அப்படின்னா, அந்த வந்து உப நட்சத்திரம் உப நட்சத்திரம் எடுப்பாங்க. எடுத்து போட்டு டைமை மாற்றி போட்டு இவருக்கு ஒரு பலன் அவருக்கு ஒரு பலன் சொல்லுவாங்க. அது வந்து நம்ம கேட்டு கேட்டு சொல்லிட்டு கடைசியில் எதுவும் ஒத்து வராமல் போயிடலாம். நான் என்ன சொல்கிறேன்னா, ரெண்டு ஜாதகத்துலையுமே பார்க்குறப்போ ஒரு அஞ்சு கிரகங்கள் வலுவாக இருக்கும். அப்போ இந்த பையனுக்கு ஒரு அஞ்சு கிரகத்துக்கு பலன், இந்த பையனுக்கு ஒரு அஞ்சு கிரகத்துக்கு பலன் வச்சாலும் இந்த அஞ்சு கிரகங்களில் இந்த பையனுடைய பேருக்கு இந்த ஒரு கிரகம் தான் பலம் பவராக இருக்கும். அப்போ ஒரு பொண்ணு ஒரு ஒரு பொண்ணோடைய ஜாதகம் கொடுக்குறாங்க. ப பலன் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது இந்த ப இந்த பொண்ணு மெடிக்கல் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறேன். அவங்க சொன்னதுக்கப்புறம் சொல்கிறாங்க, சார் இந்த பொண்ணு ட்வின்ஸு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா? அப்படின்னா அந்த அடுத்த பிள்ளை பேர் என்னன்னு கேட்குறேன். ஹரிணின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த பிள்ளை சிஏ படிக்கும். அப்போ என்னன்னா ஹரி அப்படின்னு பேர் வச்சா புதன், இந்த பிள்ளை பேர் ஜெயந்தி. அப்போ ஜெயந்தின்னு பேர் வச்சா மெடிக்கல். ஓகேங்களா? அப்போ என்னன்னா நம்ம கிர ஜாதகத்துல இருந்து கிரகம் இருக்குது, ரெண்டு ஜாதகத்துலேயும் ரெண்டுக்குமான கிரகம் இருக்குது. அப்போ இந்த பெயர் வரும்போது இந்த கிரகங்களுடைய வேல்யூவை தூக்கிட்டு வருது. அப்போ ஈஸியாக நம்ம என்ன செஞ்சிடலாம், இப்போ பெயர்களை வச்சு ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். அப்போ இந்த ஜாதகங்களில் இந்த கிரகங்கள் இருக்குது. இப்போ சிஏவும் படிக்க போகலாம், இந்த ஜாதகம் மெடிக்கலும் படிக்க போகலாம், ரெண்டுமே இருக்குன்றப்ப இதை எப்படி சொல்கிறப்ப பேரை வச்சு பார்க்குறப்ப இதில் படக்குன்னு ஃபில்டர் பண்ணி இந்த பிள்ளைக்கு மெடிக்கல் தான் விடுவீங்க. அப்போ நான் அடிக்கடி சொல்கிறதுனா மணிங்கிற பேர், வேலுங்கிற பேர், அப்புறம் முருகனுடைய பேர் சிங்கார வேலன், வேலன், இந்த மாதிரி பேர். அதுக்கப்புறமா வந்து கார்த்திகேயன், சரவணன், ஜெயந்தி, குமரன், ஜெயான்ற பேர், ஜெயசங்கர், ஜெய் ஜெயச்சந்திரன், இந்த மாதிரி பேர்.
குமரன்.
இது மாதிரி ஒரு குடும்பத்தில் ஒரு பேர் இருந்துச்சுன்னா அவங்க குடும்பத்தில் யாராச்சும் ஒருத்தவங்க மெடிக்கல் படிச்சிருவாங்க. அது வந்து பி ஃபார்ம் படிக்கலாம், டி ஃபார்ம் படிக்கலாம், ஏ எம் ஃபார்ம் படிக்கலாம், நர்ஸு வேலைக்கு போகலாம், மெடிக்கல் ரெப்பாக கூட இருக்கலாம். ஓகேங்களா? அப்போ இந்த அப்போ இந்த இந்த முருகனுடைய பேர்கள் எங்கெல்லாம் வருதோ, நீங்கள் போய் எந்த ஹாஸ்பிட்டல் வேணாலும் பாருங்கள், அந்த ஹாஸ்பிட்டலில் பதினஞ்சு டாக்டர் இருக்காங்கன்னா எட்டு டாக்டர் ஒம்பது டாக்டர் முருகன் பேர் கொண்டவங்க தான் இருப்பாங்க.
ஏன் சார் அப்படி?
அது செவ்வாயுடைய பேர். அது முருகன்றதும் செவ்வாய்ங்கிறதும் ஒன்று தான், செவ்வாயுடைய பேரும் ஒன்று தான். நம்ம கடவுளோட இங்கே கொண்டு வந்து இணைக்கல, பேர்கள் அந்த அந்த மீனிங் கொடுக்குது. ஓகேங்களா? ஏன்னா முருகன் வந்து சேனாதிபதிக்கு தான் அந்த பேர். அவர் வந்து ஆயுதங்களோட நிற்கிறாரு, அவர் வந்து வைத்தியர். அதனால வந்து இப்போ வைத்தியர் தன்வந்திரி வைத்தியர், தன்வந்திரி வந்து வேற டிபார்ட்மெண்ட், வேற டிபார்ட்மெண்ட். இந்த பக்கம் வரும்போது சிவ இதில் வரும்போது இவர் தான் நம்ம யாருன்னா நம்ம முருகன் தான் வந்து வைத்திய வைத்தியநாதனாக இருக்கிறாரு. அப்போ யாருக்கெல்லாம் முருகன் பேர், அப்போ ஒரு குடும்பத்துக்குள்ளே முருகன் பேர் இருந்தால் அவங்க வீட்டில் யாராச்சும் ஒருத்தவங்க பாத்திர கடை, மளிகை கடை, வண்டி வாகனங்கள் ஓட்டுறது, அப்புறமா இந்த மெடிசன் இதுக்குள்ளே வந்துடுறாங்க. அப்போ ஒரு பேரை பார்க்குறப்ப அவங்க குடும்பத்தில் என்னென்ன வேலை இருக்கும், என்னென்ன பிரச்சனை இருக்கும், இதெல்லாம் நம்ம அனுமானிக்க முடியும்.
சார், இப்ப வந்து நீங்க முருகருடைய பெயர் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா உங்களுடைய குடும்பத்துல வந்து ஒருத்தர் வந்து மருத்துவரா இருப்பாங்க, இல்லைன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இப்ப இந்த காலத்துல வந்து நிறைய பேருடைய குழந்தைகளுக்கு வந்து அவங்க சாய்பாபாவினுடைய பெயர் வர மாதிரி சாய் அப்படின்னு தொடங்குறதுல வைக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன மாதிரியான கிரக சேர்க்கை இருக்கும் சார்?
ச செவ்வாய் ராகு இருந்தால் சாயின்னு பேர் வரும், சரிங்களா? செவ்வாய் ராகு இருந்தால் சாய். செவ்வாய் ராகுக்கு என்ன பலன் அப்படின்னா நோய், கடன், குடும்ப பிரிவு. இந்த சாய்பாபா கும்பிட்றவங்க மேக்சிமம், நான் சாய்பாபா கும்பிட வேணாம்னு நான் ஏற்கனவே இந்த வீடியோ போட்டு ட்ரெண்டிங் ஆகி பிரச்சனை ஆகி முடிஞ்சது தான். நான் திருப்பியும் சொல்லு, சாய்பாபா கும்பிடுங்க கும்பிடாது உங்கள் விருப்பம். ஆனால் இந்த பேர் வச்சா அந்த பிரச்சனை வருது. அப்போ சாய் அப்படின்ற பேர் வச்சாலோ, சாயின்றதை கும்பிட ஆரம்பிச்சாலோ, சாயின்றதை தூக்கிட்டு அலைஞ்சாலோ செவ்வாய் ராகுடைய வேலை ஆரம்பிச்சுட்டு பஞ்சாயத்து ஆரம்பிச்சு நிறைய பேர் குடும்பத்தில் எதனால பிரச்சனை வந்துச்சுன்னு தெரியாமல் திருப்பி திருப்பி ஐயோ அதை கும்பிட்டா சரியா, அதை கும்பிட்டா சரியான்னு சொல்லி திருப்பி திருப்பி அதே பஞ்சாயத்தில் இருப்பாங்க. இது வந்து அது வந்ததுனால வரல. உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகங்கள் பவராகும் பொழுது அந்த சாயின்ற பேரை உங்கள் குடும்பத்தில் யாருக்காச்சும் வைப்பீங்க, குழந்தைகளுக்கு வைப்பீங்க. அப்போ குழந்தைகளுக்கு சாயின்னு பேர் வைக்கிறப்ப பொதுவாகவே அந்த குடும்பத்தில் நோய் சம்பந்தமான, கடன் சம்பந்தமான பிரச்சனை வருது. அப்போ சாயின்ற பேரை மாற்றிடலாமா அப்படின்னா கும்பிட்றதை மாற்றலாம், பேர் எப்படி மாற்றுறது? அது உங்களுடைய இயற்கை குணம்னு சொல்லிட்டு அந்த சாய்க்கு தகுந்த மாதிரி, சாய்ங்கிறது செவ்வாயோட பேர் தான் இல்லைங்களா? அப்போ மெடிக்கல் இது சம்பந்தமான விஷயங்களை படிக்க வைங்க, அதில் சக்ஸஸ் ஆகட்டும். அப்போ ஒரு பக்கமாக நெகட்டிவாக இருந்தால் ஒரு பக்கமாக அதை பாசிட்டிவாக மாற்றுறதுக்கு முயற்சி எடுங்க. ஆனால் அந்த பிரச்சனை நடக்காத நடக்காமல் போகாது, நடக்கத்தான் செய்யும். ஏன்னா பேர் வைக்கிறதுங்கிறது ஜாதத்துலேருந்து தானே வருது. அப்போ உங்களுடைய நோய்கள், உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய துன்பங்கள் எல்லாம் ஜாதத்துலேருந்து வந்தது, அதுக்கான பேர்கள் எடுத்து வெளிப்படுத்துது அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்க வேண்டியதானே தவிர, இதில் பேருங்கிறது வந்து சாயின்னு பேர் வச்சு அந்த மாதிரி பஞ்சாயத்துகள், செவ்வாயோட பஞ்சாயத்துகள் வந்துடும்.
இப்ப வந்து ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா குழந்தை பிறந்த உடனே வந்து அது ஜாதகம் பார்க்க போயிட்டு எந்த எழுத்துல பெயர் வைக்கலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம ஜோதிடர்கிட்ட கேட்போம். அப்ப அவங்க எதன் அடிப்படையில இந்த எழுத்துல பெயர் வைங்க, இந்த இடத்துல பெயர்
இது வந்து ஸ்டாண்டர்டாக இருக்குங்க. நீங்கள் போய் லோக்கலில் ஏதாச்சும் பஞ்சாங்கம் வாங்குனீங்கன்னா, இல்லைன்னா அதுக்கு பஞ்சாங்கம் காசு கொடுத்து வாங்குறீங்க, கூகுளில் வந்து நட்சத்திர நாம எழுத்துக்கள்னு போடுங்க. அதில் வந்து என்ன நட்சத்திரத்தில் பிறந்தால் என்ன எழுத்துல பேர் வைக்கணும்னு போட்டிருப்பாங்க. அதை வச்சு வைக்கிறாங்க. இது எதுக்கு வைக்கிறாங்க? அதை வச்சா கோடீஸ்வரன் ஆயிடுவோமா, இப்போ பெரிய ஆள் ஆயிடலாமா, கல்யாணம் வேகமாக நடந்துருமானா அப்படிலாம் எதுவும் இல்லை. ஒரு துறைகளுக்கான ஸ்டாண்டர்டைஸ் பண்ணது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தா அந்த பேர் வைங்க. காரணம் என்னன்னா, ஒரு காலத்தில் வந்து ஜாதகங்கள் கிடையாது, பொதுவாக ஜாதகங்கள் கிடையாது. ரொம்ப நாள் கழித்து நட்சத்திரமே நிறைய பேத்துக்கு என்ன இருக்காது, மனசில் நிற்காது, மறந்துடும். எங்கள் அம்மா சொன்னாங்க, ஏதோ ஒரு சொன்னாங்க, மிருகமோ ஏதோ சொன்னாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ மிருக ஆமாம் ஆமாம் அப்படி தான் சொன்னாங்க அப்படின்னுவாங்க இல்லைங்களா? அப்போ நிறைய பேர் த மறந்துடுவாங்கன்றப்ப என்ன செய்கிறாங்கன்னா, ஜோசிக்காரங்க அதை நினைவில் வைக்க முடியாதுன்றதுனால இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு பரணி நட்சத்திரத்தில் பிறந்தா இந்த நாம எழுத்துல பேர் ஆரம்பிக்கணும்னு வச்சு விட்ருவாங்க.
சரிங்களா? இப்போ நான் போய் என் பேரை சொன்ன உடனே இந்த நட்ச இந்த எழுத்துல ஆரம்பிங்க, நீங்கள் இந்த நட்சத்திரமாக தான் இருக்கணும்னு சொல்லி அதுக்கு ஒரு பலன் சொல்லுவாங்க. ஏன்னா நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி இந்த ஜோசியத்தை நகர்த்திட்டு வராங்க. நட்சத்திரத்தை வச்சே கல்யாண பொருத்தம் பார்ப்பாங்க, நட்சத்திரத்தை வச்சே உங்களுக்கு நல்ல நேரம் பார்ப்பாங்க, நட்சத்திரத்தை வச்சே முகூர்த்தம் பார்ப்பாங்க, நட்சத்திரத்தை வச்சே உங்களுக்கு எல்லாத்தையும் முடிவு எடுக்கிறதுனால ஜாதகம் இல்லாததுனால நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு உங்கள் பேர்களை வச்சு அதை டிசைன் பண்ணதுனால நீங்கள் இப்போ எந்த ஜோசியிட்ட போனாலும் உங்கள் பேரை சொன்னோன்னே நீங்கள் இந்த நட்சத்திரமான்னு கேட்பாரு. இதில் தொண்ணூறு சதவீதம் எண்பத்தஞ்சு சதவீதம் நட்சத்திரத்தை அடிப்படையில் பேர் வைக்கிறாங்க. இப்போ ஏன் நான் பேர் எடுத்தீங்கன்னா என்னுடைய நட்சத்திரம் இருக்காது. எங்கள் குடும்பத்தில் ஜோசிக்க எல்லாமே ஜோசிக்காரங்க தப்பாக வச்சு விட்ருக்காங்க. ஓகேங்களா? இல்லை நான் சொல்கிறது என்னென்னா அது அது வைக்கணும்னு அவசியம் இல்லை. இது வந்து வைக்கிறது எதுக்கு அப்படின்னா எங்கள் வசதிக்காக, ஜோசியர் வசதிக்காக என்ன பண்ணிடுறது, உங்களுக்கு நான் ஒரு பேரை இந்த எழுத்துல ஆரம்பிங்கன்னு சொல்லிட்டேன்னா இந்த எழுத்துல ஆரம்பிச்சாலும் இந்த நட்சத்திரம் தான். அப்போ நாளைக்கு நீங்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்துகிட்டு வர தேவையில்லை. உங்களுக்கு ஜா நட்சத்திரம் மறந்து போயிருந்தா உங்கள் பேரை சொல்கிறப்ப நான் இந்த நட்சத்திரமானு கேட்பேன், உங்களுக்கு அப்படியே மிராக்கலாக இருக்கும் அப்படின்ற மாதிரி கொண்டு வரதானே தவிர இந்த நட்சத்திரத்தெல்லாம் பிறந்தால் இந்த நாம இந்த நாம எழுத்துக்களில் தான் ஆரம்பிக்கணுன்ற எந்த ஒரு ரூல்ஸும் கிடையாது. ஏன் அப்படின்னா இப்போ நீங்கள் இந்தியாக்குள்ளே தானே வைக்கிறீங்க. இந்தியா வந்து உலக மக்கள் தொகையில் எவ்வளோ பர்சன்டேஜ்? அப்போ ஊரில் இருக்கிறவன் பூரா பேர் இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்கான் இல்லைங்களா? அவன் இப்போ எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கிறானுங்க. அப்போ எல்லாருமே நாம எழுத்துக்கள் பார்த்து நம்ம ஊர் பஞ்சாங்கம் வாங்கியா வச்சாங்க? இல்லை, அவங்கவங்களுடைய இதுக்கு தகுந்த மாதிரி வச்சுட்டாங்க. அதனால வந்து என்னன்னா நம்மளுடைய சிஸ்டத்துக்குள்ளே கொண்டு வரதுக்காக இது பயன்படுத்தே தவிர இது வைக்கணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா என்னுடைய நேமாலஜிக்குள்ளே வரும்போது இது வந்து உங்களுக்கு பேரை இயற்கையாகவே வைத்து வச்சு விடு, அதாவே வச்சிரும், இயற்கையாகவே இந்த பேரை கொண்டு வந்து வச்சிரும். அது வந்து எழுத்துக்கள் அடிப்படையில் இல்லை, அர்த்த அடிப்படையில். அப்படித்தான் புரிஞ்சுக்கணும்.
சார், இப்போ வந்து என் பேரு காவ்யா சார். இப்போ எனக்கு ஜாதகத்துல என்ன மாதிரியான கிரக சேர்க்கை
இல்லை, காவியம் அப்படிங்கிறது வந்து சந்திரன் இல்லைனா புதன். அப்போ சந்திரன் புதன் காம்பினேஷன் உங்கள் ஜாதகத்தில் இருக்கும். சரிங்களா? கண் சந்திரன் புதன் காம்பினேஷன் ஆகும்போது சந்திரன்றது வந்து ஐடி, மீடியா, மார்க்கெட்டிங், பாடுறது, அப்புறம் சொல்லி கொடுக்கறது, ஃபுட்டு சம்மந்தமான விஷயங்கள், இதெல்லாம் வந்து உங்களுக்கு இயற்கையாக வரும். அதே மாதிரி புதன் பவர் ஆகும்பொழுது லிக்யூடு, ஆயில், தண்ணி, கெமிக்கல், மெடிக்கல், இது சம்மந்தமான துறைகள் யாராச்சும் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி தான் வரும். அப்போ வந்து சந்திரனும் புதனும் சேருது, அப்போ ஸ்கின் அலர்ஜி வருது, இது மாதிரி பிரச்சனைகள் அடிக்கடி வரும். இப்போ இந்த காவியான்ற பேர், அது வந்து காவியான்ற பேர் சில நேரத்தில் சந்திரன் சுக்கரனா வருது. அதனால தான் சொன்னேன் டீச்சிங் லைனு, டெக்ஸ்டைல் லைன்லாம் வீட்டில் யாராச்சும் வருவாங்க. அப்போ ஒரு பேர் எடுக்கிறோம், அந்த காவியம்ங்கிற பேர் எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கான மீனிங்கை பிரிக்கிறோம். அந்த கிரகம் தான் உங்கள் ஜாதகத்தில் பவராக இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கான பலனை சொல்கிறோம். அப்போ ஜாதகம் பார்க்கும் பொழுது நம்ம நம்ம என்னன்னாங்க, ஒரு ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு எவ்வளோ தரவுகள் உங்களை பற்றி கிடைக்குன்றதான் ஜோசிக்காரனுடைய முயற்சி, வேற ஒன்றும் கிடையாது. நான் வந்து உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிறேன், உங்களுக்கு நான் என்னென்னத்தெல்லாம் சொல்லலாம், உங்கள் லைஃப் இப்படிலாம் போகும்னு சொல்கிறதுக்கு நான் ஏதாச்சும் ஒரு காரணங்கள் தேடுறேன். அப்போ உங்கள் பேரும் அது ஒரு காரணமாக எனக்கு அமையுது, அவ்வளோதானே தவிர இந்த பேரை வச்சு நான் உங்களுடைய வாழ்க்கை மொத்தத்தையும் சொல்ல முடியாது. சிலருக்கு வந்து சிலருக்கு சொன்னது அமையும், முக்கியமான பிரச்சனையை மாட்டிக்கும். சிலருக்கு வந்து கொஞ்சம் ஜாதகத்தையும் பார்த்து சொல்ல வேண்டியிருக்கு. அப்போ இதுவும் ஒரு பெரிய ஒரு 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 துருப்பு சீட்டு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்க வேண்டியதான். சரிங்களா?
சார்? ஒரு பேருக்கு பின்னாடி வந்து என்ன மாதிரியான கிரக சேர்க்கை இருக்கு, அவங்க எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் செய்வாங்க, அவங்களுடைய தொழில் வந்து இதுவாக அமையும், இந்தந்த விஷயங்கள்ல அவங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை சொன்னீங்க. நிச்சயமா வந்து சாமியுடைய பெயர் இருக்கிறவங்களுக்கும் kumar அப்படின்னு சொல்லி முடிகிறவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து பல தகவல்களை கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் ரெண்டு ஸ்பூன்.
உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.